Namakkal மாவட்டம்
நாமக்கல் மாவட்டம்
சேந்தமங்கலம் வட்டம் ரெட்டிப்பட்டி சாலப்பாளையம் கிராமத்தில் இன்று
சேந்தமங்கலம் வட்டம் ரெட்டிப்பட்டி சாலப்பாளையம் கிராமத்தில் இன்று
இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
தமிழக பாரம்பரிய
தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான
வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடுவோம்.
ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும்
நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்று விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும்
எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களாகிய நாங்கள்
வீரர்களான நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்
சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில்
இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் சேராமல்
பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல்
அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு
அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு
விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
விளையாடுவோம் என்றும்
உறுதிமொழிகிறோம்.